ஓம் சாய்ராம். சாய்ராம். நாம் எல்லாருமே புத்தாண்டை சிறப்பாக கொண்டாடணும். 2025ஆம் ஆண்டை சிறப்பான வரவேற்று கொண்டாடணும். ஆனால் 1912ஆம் வருஷம் பாபா எப்படி புத்தாண்டு கொண்டாடினார்னு உங்களுக்கு தெரியுமா? கண்டிப்பாக அதை தெரிஞ்சுக்க தான் இந்த வீடியோ நம்ம பார்த்துருக்குறோம். 1/1/1912 நான் காலையிலே எழுந்துக்கினார். யார்? பாபாவை தரிசிக்கிறவர். காலையிலே எழுந்து சாவடிக்கு காகலாரத்திக்கு போய் பாபாவை பார்க்குறாராம். முதல் வேலையாக அதான் பண்ணார். சாய் மகராஜின் திருமுகத்தை முதற் காரியமாக நான் தரிசித்தேன். அது இனிமையான அருள் முழுமையாக நிரம்பியிருந்தது. நான் மிகவும் ஆனந்த பரவசமடைந்தேன். அப்பாவை தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் திரும்பி சத்திரத்துக்கு வந்துட்டோம். அங்கே வந்து பார்த்தா உபாசனி மகராஜ் சகோதரரை நான் பார்த்தேன். திருப்பி நான் பாபாவை தரிசிக்கிறதுக்காக அவர் பார்க்கறதுக்கு திரும்பி நாங்கள் அவருக்கு போகிறோம். போகும்போது அவர் எந்த மனநிலையில் இருந்தார் என்பதையும் பார்க்கலாம். சாய்பாபாவை நாங்கள் இப்போ சந்திக்க போது அப்போ ஒரு விஷயத்தை பாபா சொன்னார். ஒரு கதையை எங்களுக்கு சொன்னார். அது என்ன கதை என்பதை நாம் இப்போ பார்க்கலாம். அதில் தாம் பாபு சாஹேப் ஜாக், தாதா கேல்கர், மாதவரான் தேஷ்பாண்டே மற்றும் நான் தீட்சத் சம்பந்தப்பட்டிருந்தனர். அனைவரும் இருட்டானதோர் குறுகிய சந்தில் வசித்தனர். அங்கு அவருடைய முஷாத் இருந்தார். அவர் மீண்டும் நம்மவரை ஒன்றுபடுத்தி கொண்டு வந்தார் இப்படின்னு ஒரு கதையை சொன்னார். அதை சொல்லிட்டு அவர் வெளியே போயிட்டார். அப்புறமா நண்பகல் ஆரத்தி நடந்தது. பாபா திருப்பி வந்தார். அப்போ தீட்சத்து தான் ஒரு நைவேத்தியம் கொடுத்தாரு. அந்த நைவேத்தியம் தான் எங்கள் எல்லாருக்கும் சாப்பாடாக இருந்தது. நான் ராமாயணம் ஃபுல்லாக உட்காந்து அவர் முன்னாடி உட்காந்து படிச்சிருந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறமா நாங்கள் படிச்சிருந்ததை பார்த்துட்டு நீங்கள் எல்லாம் கலைஞ்சி போகலாம், வீட்டுக்கு போகலான்னு சொல்லி எங்களை போக சொன்னார். திருப்பி எங்களை திருப்பி கூப்பிட்டார். நான் ஓடி போய் விட நான் போனதை நினச்சி அவர் கவலைப்பட்டாராம். திருப்பி மாலையில் வந்து அவரை நாங்கள் தரிசனம் செஞ்சோம். அப்போ ரொம்ப அழகாக இருந்தது. அவர் முகத்தை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தார். மாலையில் திரும்பி சாவடிக்கு போனார். சாவடியில் நாங்கள் போய் அவரை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தார். நைட்டு பீஷ்மாவின் பஜனை நடந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அன்றைய பொழுது பாபாவை நாங்கள் அப்படி தான் தரிசனம் பண்ணுறோம். புத்தாண்டு அதுவுமாக உண்மையிலே ரொம்ப இனிமையான புத்தாண்டாக இருந்தது என்பதை நமக்கு அது உணர்த்துது. கண்டிப்பாக சாய்ராம். பாபாவை 4 வேளை ஆரத்தியில் அவங்க தரிசனம் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷம். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயிலையும் 3 வேளை ஆரத்தி மிக சிறப்பாக நடைபெற்றது. அப்பாவுக்கு நன்றி.